பிரம்மாண்ட நாயகி பிடாரி சப்தகன்னி மாதா கன்னியாக இருந்து மாதாவாக உருவெடுத்து ஒரு ஒரு அவதாரமாகவும் நம்மையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆண் தெய்வ அம்சத்திலே இருந்து பெண் தெய்வமாக அருள்பாலித்து கொண்டிருக்கும் பராசக்தியானவர் வேண்டியதை வேண்டியவாறு தந்து அறம்பொருள் இன்பம் வீடு என்கின்ற ஆசையிலிருந்து நீக்கி பொருளுக்கு இன்பத்துக்கும் ஆட்படாமல் அறத்திற்கும் வீடு என்கின்ற மோட்ச திறவுகோலுக்காக துணை இருந்து நல்வழிப்படுத்துபவர், நம் வாக்கினிலே இருந்து நல்லாட்சி செய்பவர், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி வாராகி. வாராகி பக்தனிடம் வாதிடாதே என்று ஒரு பழமொழி உண்டு. ஆகவே இந்த நீண்ட நெடுநாட்களாகவே தொடர்ச்சியாக வந்து பயன் பெற்றவர்களும் பயன் பெறாதவர்களும் இந்த தீப பஞ்சமி ஒளியிலே துவக்கம் செய்த நாள் முதல் என்னுடன் பயணித்து விடாமுயற்சியாக இந்த பஞ்சமி தீப ஒளிக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கும் வந்திருக்கும் கல்லை மாநகரை வெளியூரிலிருந்து வந்திருக்கும் ஆன்மீக பக்த கோடிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய எண்ணங்கள் மனதிலே எதை நினைக்கிறோமோ அதை நினைத்து அந்த தீப ஒளிக்கு வழிபாடை செய்ய வேண்டும். தீப வழிபாடை செய்ய வேண்டும். இன்றைய தினம் கும்ப மாசம், சித்ரா நட்சத்திரம், செவ்வாய் ஆதிக்கம், கும்பம். கும்பத்திலே ஐயா வாங்க. அந்த கும்ப மாசத்திலே ஒரு தனி சிறப்பு, மறைந்தவர்களுக்கு மாசி மகம். அந்த மகம் தர்ப்பணா காலங்கள் மட்டும் இல்லாமல் கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. வசந்த பஞ்சமி தாண்டி இன்னைக்கு வசந்த பஞ்சமின்னு ஒன்று நடக்கும். ஐதீகம் வடநாட்டில் இருக்கிறவங்க செய்யறது. இந்த வசந்த பஞ்சமியிலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள் கிரியாசக்தி மூலியமாக வேண்டியதை பெற வேண்டும். இதுதான் அந்த கும்ப முத்திரை. கும்பம் கும்பம் இந்த கும்ப முத்திரைய அந்த பிரார்த்தனை பண்ணும்போது நான் சொல்லுவேன், அந்த இந்த ஊதுவத்தி எல்லாம் காட்டினதுக்கு அப்புறம் ஜபம் பண்ணும்போது இந்த கும்ப முத்திரை, ஆள்காட்டி விரல் ரெண்டு, பெருவிரல், கும்பம் முத்திரை. சாதாரணமாக இப்படி வச்சுக்கலாம். இதோடைய தொடர்புல இப்படி வச்சுக்கலாம் இந்த கும்ப முத்திரை.
இந்த கும்பமுத்திரையுடைய சக்தி அதிகாலை 4 மணிக்கு முதல் 6 மணி வரை ஒரு இடத்துல கை கால் கழுவிட்டு நீங்கள் உங்கள் இல்லத்திலே செய்யலாம். கண்ணை மூடிக்கிட்டு வராகியை நினைத்து வேண்டுனீங்கன்னா நாம் என்ன துரிதமாக செயல்படுகிறோமோ அதற்கு மேலே பயனும் தருவார். விஷ்ணு முத்திரை, துர்க்க முத்திரை, இப்படி முத்திரைகள் நிறைய உண்டு. ஆகையால இந்த கும்ப மாதத்திலே, இந்த பசந்த் பஞ்சமியிலே, இந்த கிரியாசக்தி யோக சக்தியிலே இதை செய்ய வேண்டும். தொடர்ந்து 48 நாள் அந்த மௌன விரதம் இருந்து நாம் அந்த கிரியாசக்தியை பயன்பெற்றோமானால் பலன்கள் நிறைய உண்டு என்பது ஐதீகம். பாபாஜி அவர்கள் அதை செய்து போகர் அவருக்கு குருதேவர். அந்த போகருக்கும் பாபாஜி சுவாமிக்கும், போகர் யார் தெரியுங்களா? பழனிமலை சித்தர், பழனியில முருகருக்கு பக்கத்திலே. அவங்க 2 பேருக்கு அடுத்த மேல ஒருத்தவர் ஒரு அம்மா, அனந்தமாயி அப்படின்றாங்க, பராசக்தி. அவளைதான் அவங்க வணங்கினாங்க. பாபாஜி ரஜினிகாந்த் கும்பிட்டாரு அந்த பாபாஜி. இந்த பாபா வேற, அந்த பாபா வேற. அதனால அந்த கிரியாசக்தியை நாம் இங்கே செயல்படுத்த போகிறோம். அதனால வந்திருந்து ஆரம்பர அம்மாவின் புகழை பெரும் புகழாக பாடி, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க வேண்டும் என்பதே நம்முடைய கட்டளை. மேலும் எங்களுடன் அன்னதானத்திற்கு பங்களித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், என்னுடன் பயணித்து தொண்டு செய்து கொண்டிருக்கும் என்னுடைய சீடர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயத்துடைய முழு வெற்றியும் எனக்கு முழு ஒத்துழைப்பாக இருந்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளத்துக்கும் எங்களுடைய மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது, இந்த ஆலயத்துல இந்த பொருள் தேங்காய் பழம் விற்கிறது, அந்த அம்மா வந்து இங்கே இடம்லாம் சுத்தம் பண்ணி விடுறாங்க, நம்ம பொருளை அவங்க எடுக்கிறாங்க. அதனால கூடுமான வரைக்கும் இந்த ஆலயத்திலே நீங்கள் ஒரு பொருளை வாங்க வேண்டும். இந்த ஆலயத்தில் அவங்க தான் வந்து இங்கே காலையிலேருந்து செய்கிறாங்க, ஜாமான் விலைக்கு தராங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதனால அவங்க நம்மளுக்கு ஒன்று செய்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு ஒன்று செய்கிறோம். பழம்பூ எல்லாம் இங்கேயே வாங்கி வேண்டுதல் எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். அதற்கு முழு ஒத்துழைப்பும் அவங்களே கேட்டு இருக்கிறோம். பழம் விற்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கொடுங்கம்மா, தேங்காய் பழம்லாம் இங்கேயே நல்லா கொடுங்க, அப்படி ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா மாற்றி தந்துடுவாங்க இங்கே வாங்கினீங்கன்னா. அதனால் கூடுமான வரைக்கும் எங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் உள்ள ஆலயத்தின் சார்பாக இங்கே அமர்ந்திருப்பவர்களிடம் வாங்கிக்கோங்க. அவங்க எங்களுக்கு தொண்டு செய்கிறாங்க, திருப்பி விட்றாங்க, செவ்வாய் வெள்ளி எல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க, வயதானவங்க செய்கிறாங்க. அவங்களுக்காக செய்கிற ஒரு துண்டு கடமை.
யாராக இருந்தாலும் நம்ம ஒரு பொருள் ஒருத்தவங்க செஞ்சால் நம்ம செய்வோம். இப்போ அம்மாவுக்கு நம்ம தீப ஒளி தரோம், அவங்க நம்மளுக்கு விளக்கு ஒளி கொடுத்து மூணு வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வழி கொடுப்பாங்க என்ற நம்பிக்கையோடு நம்ம இந்த தீப வழிபாடு செய்கிறோம். முதல்ல குத்து விளக்கு பூஜை மட்டும்தான் நடந்துகிட்டு இருந்தது. இந்த கல்லை மாநகரிலே இந்த பஞ்சமின்னு என்ற ஒரு பெரிய பூஜையை ஆரம்பித்து காஞ்சிபுரம் போய் நான் செஞ்சுட்டு இருந்த வராகிக்கு நெடுகாலமாக இங்கேயே ஆதி காலத்திலேருந்து இருந்த அம்மா விட்டுட்டோமேன்னு எவ்வளோ காலம் கடந்துட்டோமேன்ற இதில் இருந்தேன். அப்படி இருந்து கூட நீங்களாம் இங்கே வந்து இந்த விளக்கு போகிறது எனக்கு சந்தோஷம். ஏன்னா தனி ஒரு மனிதன் தோப்பாகாமல் எல்லாமே நடக்குதுன்ற ஒரு ஆர்வத்தோடு இங்கே வந்திருக்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாதவர்கள், திருமணம் நடக்கிறதுக்கு பத்திரிக்கை நிறைய நடக்குது. அதனால குழந்தை வேண்டும் என்பவர்களுக்கு முழு நம்பிக்கை வேணும், கிடைக்கும். அம்மா வழி செஞ்சு கொடுத்துருவா, தடைகளை உடைத்திடுவா. சரி, இதுவரை நாம் வழிபாடு பண்ண போகிறோம். முதல்ல விநாயகர் பெருமானை வேண்டி கொட்டு போட்டுக்கோங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வக்னபவசாந்தே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தியின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்கரதுண்டாய தீமகி தந்தோ தந்திக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானே சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானே சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானே சுவாகா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிடாரி பிரியம்மா சப்தகன்னி மாதாவில் குடியிருந்து அருள் பாலிக்கும் வித்யா கணபதிக்கு அஷ்டோத்தர நாமாவளி பூஜா சமர்ப்பயாமி. அம்மா பாப்பா விளக்குல விளையாடக்கூடாது, பார்த்து உஷாரா இருக்கணும். பையனை தூக்கிட்டு இல்லாட்டி எட்ட அப்படியே சொல்லுங்க. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தாளங்கள் மண்ணு காவேரி சூழ் திருவலம் சுழிவாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும். அதனாலே மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. சிந்துவார் பாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழல் அடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவருக்கு ஆறாமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர் தம் புறம் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. அப்படியே ஊதுவத்தி கையில வச்சுக்கோங்க. சுபம் கரோதி ஆரோக்கியம் கல்யாணம் தன சம்பதா மம புக்தி பிரகாசாய தீபம் ஜோதி நமஸ்துதே. ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் துர்காதேவி ஓம் துர்காதேவி ஓம் துர்காதேவி ஓம் ஸ்ரீ லட்சுமி ஓம் ஸ்ரீ லட்சுமி ஓம் ஸ்ரீ லட்சுமி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. அப்படியே அந்த ஊதுவத்திய அப்படியே சுத்திக்கிட்டே வாங்க. சலம்பூவோடு தூபம் மறந்து அரியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன் உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன் உழந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலூர் உருசூளை தவிர்த்து அருளாய் அலைந்தேன் அடியேன் அதிகை கெடில வீராட்டானத்து உரை அம்மானே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோம மாதும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. படிமிசை கமரில் வந்திங்கு அமுது செய்பரனே போற்றி. கொடியிடை பாகமான தூய நற்சோதி போற்றி. கொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி. தென்தில்லை மன்றினுள் அடி போற்றி. இன்று எனக்கு ஆற அமுதமாய் போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி பிடாரி முப்பியம்மாவில் உள்ள சப்தகன்னி மாதாவில் உள்ள வாராகிக்கு பஞ்சமி தீப வழிபாடு சமர்ப்பயாமி. அப்படியே பூமியை 16 முறை நமஸ்காரம். விளக்க பார்த்து கும்பிட்டு கீழே பூமியை பார்த்து கும்பிட்டு. நம்ம முன்னோர்களுக்கும் சேர்த்து தான் அந்த 16 முறை நமஸ்காரம் பண்றோம். அதனால 16 முறை பூமியை தொட்டு வாங்க. ஆரம்பிக்கலாங்களா? ஆதி என்னும் பராபரத்தின் கிருபை காப்பு அன்பான மனோன்மணியால் எங்கள் வராகி பாதங்காப்பு. சோதியனும் பஞ்சகர்த்தால் பாதங்காப்பு. சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு. நீதியனும் மூலகுரு முதலாயுள்ள நிகழ்ச்சித்த போக கருட பாதங்காப்பு வாரியனும் பெரியோர்கள் பதங்காப்பு வாழ்த்துகிறேன், வாழ்கிறேன், அடிபணிகிறேன். கேட்பதையெல்லாம் அருளும் எங்கள் வாராகியே, என் தாயே, தெய்வமே, வன்மையே கேளே. ஆதி என்றும் பராபரை என்றும் அகிலமெல்லாம் போற்றும் அகிலாண்ட நாயகியாலின் திருவடி கமலங்கள் எனக்கு காப்பாக அமையும். என்றென்றும் எவ்வவருக்கும் அன்பு வடிவாக இயங்கி ஆதரித்திடும் மனதிற்கிணிந்த இன்பம் அருளும் மனோன்மணியான வடிவுடை நாயகியின் செந்தால் மலர்கமலம் எனக்கு காப்பாக அமையும். மற்றும் ஜோதி வடிவாக இலங்கி மெய் வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்பொறிகளின் நுகர்வாய் அமைந்த ஊறு சுவை ஒளி நாற்றம் ஓசை என்னும் ஐம்புல நுகர்வோர்களுக்கு உரிமை கொண்ட தெய்வங்கள் எனக்கு காப்பாக அமைவதுடன் ஓங்காரத்து பொருளை தன்னுருவிலே கொண்ட வேழமுகத்தானும் அவனது விருப்பினுக்குரிய அருட்பெருங்கடலான திருமுருகனும் எனக்கு காப்பாக அமைவதுடன் நீதியினையே என்றும் பொருளாய் கொண்டு இலங்குகின்ற பிரகஸ்பதி என்ற குரு பகவானை முதலான சித்தர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எனக்கு காப்பாக அமைவதுடன் என்றென்றும் தங்கள் அருள் நோக்கால் ஆதி முதல் என்னை ஆதரிக்கும் சான்றோர் தமது திருவடி கமங்களை சிரசில் சூடி நீதியான முறையில் எங்கள் பஞ்சமியின் தீப ஒளி வன்மையையும் குறைகளையும் உரைத்து கல்லை நகரில் குடிகொண்டிருக்கும் பிடாரி என்கின்ற முத்தியம்மாவில் உள்ள வாராகி தேவியே கேட்டு பயனடைய அருள் கூறுங்கள் தாயே. தாயே சரணம். சக்தியே தயாபரியே ஞான ரூபியே சாம்பவியே மனோன்மணியே கபாலியே சூழியே முத்தியே வேதாந்த பறையே அம்மா முக்குணமே முச்சுடரே மாய வீரியே வெற்றியே மூவருக்கு அருளும் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னே சித்தியடையே சோதிடமும் முன்னுரையா சிம்மத்தின் கணேசனுடன் வாராகியே காப்பாம்பாரே. சக்தி என்றும் கருணை வடிவானவள் என்றும் ஞான வடிவினால் என்றும் ஜம்புகேஸ்வரரின் மனதிற்குகந்த சாம்பவி என்றும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சிந்தாமணி போன்ற அன்னை என்றும் கபாலி என்றும் சூலி என்றும் மூவுலகர்க்கும் முத்தி அருளும் வேத முதலாகியும் முடிவாகியும் அமைந்த தாய் என்றும் பறை என்றும் பலவாறாய் அமைந்து சத்துவ ராஜச தாமச ஆகிய முக்குண வடிவானவளும் அக்னி சூரியன் சந்திரன் ஆகிய முச்சுடர் ஆனவளும் மாயை வடிவினலும் வீர முடையவளும் பிரம்மன் அயன் அரண் ஆகிய முத்தேவர்களுக்கும் வெற்றியினை நல்க வல்ல அருள் வடிவனாராய் முறையே சரஸ்வதி லட்சுமி பார்வதி என்று எவ்வுலகம் பரவும் பராசக்தியே எங்கள் வாராகிய உந்தன் மின்னல் போன்ற இடையினிலே மகிழ்வுடன் சின்மய முத்திரையோடு வீற்றிருந்து அருளும் கணேசனது அருளாலும் ஞான குரு ஸ்ரீ சுப்பிரமணியனாலும் இனி உலகம் அனைத்தும் பலவாறாய் பறவையாகவும் பறை சக்தியே உன் மைந்தன் கணேசருடைய அருள் நோக்கால் நாங்கள் ஏற்றி செய்யும் பஞ்சமி வாராகி தீபத்திலே எழுந்தருளி குறைகள் ஏதும் ஏற்படாத வண்ணம் கணேசனுடனும் சுப்பிரமணியனுடன் வாராகிய பரிவுடன் காக்க வேண்டும். அப்படியே அந்த தீபத்தை பார்த்து வராகி எழுந்தருளிட்டா அவங்க கும்பிடுவாங்க. எல்லாரும் இப்ப நீட்டு தேர்வுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். அதனால இந்த தீப ஒளியிலே லட்சுமி ஐகிரிவர் மந்திரத்துக்காக சொன்னா நமக்கு செல்வ வளம் பெறுகிறதாக ஐதீகம். அதனால சொல்லுங்க, உத்கீத பிராண ஓத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வ வேதமயோ சந்தய சர்வ போதய போதய. ஓம் தம் வாகீஸ்வராய வித்மகே ஐக்கிரிவாய தீமகி தன்னோ ஹம்சக பிரஜோதயாத். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐக்கிரிவ உபாஸ்மகே. சங்கு சக்கர மகாமுத்ரா புஸ்தக ஆக்கியம் சதுர்புஜம் சம்பூர்ணம் சந்திர சங்காச ஐக்கிரியம் உபாஸ்மகே. ஓம் வாத்யேவஸ்ய வித்மகே விரிஞ்சிபத்னிஸ்ய தீமஹி தன்னோ வாணி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தந்திக பிரஜோதயாத். ஓம் மகாசேனாய வித்மகே சுப்பிரமணியாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரக பிரஜோதயாத். ஓம் வேதத்மஜாய வித்மகே இரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்மக பிரஜோதயாத். ஓம் ஓம் மகாதேவஸ்ய வித்மகே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ விஷ்ணுக பிரச்சோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கணபதியே நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கணாத்தியட்சாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஹேரம்பாய நமக. ஓம் ஸ்கந்த பூர்வ ஜாய நமக. ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி பிடாரி முத்தியம்மாவில் உள்ள வித்யா கணபதிக்கு அஷ்டோத்தர நாமாவளி பூஜா சமர்ப்பயாமி. நம்ம வசியம் பண்ண போறோம். இந்த.